வணக்கம். நண்பர்கள் எல்லாம் கேட்குறாங்க, ஐயா நீங்கள் vietnam போனீங்களே மொத்தம் எவ்வளோ செலவாச்சு அப்படின்ட்டு. 21 நாளைக்கு சேர்த்து மொத்தத்துக்கு எனக்கு 98,000 ரூபா செலவாச்சு. 98,000 ரூபாய்க்குள்ள என்னுடைய up and down flight ticket, visa, சாப்பிட்டது, ஹோட்டலில் தங்குனது, சுற்றி பார்த்தது எல்லாம் சேர்த்து எனக்கு மொத்தத்துக்கு செலவானது 98,000 ரூபா. இந்த டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியே டிக்கெட்டை புக் பண்ணிட்டேன். ஸ்கை ஸ்கேனர்னு ஒரு ஆப் இருக்குங்கன்னா வெப்சைட் மூலமாக நம்ம பார்த்தோம்னா போகும்போது எனக்கு வந்து 9,000 ரூபாய்க்கே டிக்கெட் கிடச்சிது. எங்கேன்னு சென்னையிலேருந்து கிளம்பி சிங்கப்பூர், சிங்கப்பூர்லேருந்து ஹோசிமின் சிட்டி. நார்மலாக இது பார்த்தீங்கன்னா 22,000 23,000 ரூபா ஆகும். எனக்கு 9,000 ரூபாயிலேயே புக் பண்ண முடிஞ்சுது. 9,000 ரூபாயில் புக் பண்ணிட்டேன். திரும்பி வரும்போது என்னுடைய டிக்கெட் செலவு வந்து ஒரு 15,000 சில்லற ரூபா. 15,000 சில்லறன்னு வச்சுக்கோங்க, 15 10 25 ரூபா. அப் அண்ட் டவுன் டிக்கெட்டுக்கு வந்து எனக்கு 25 ரூபா ஆகுது. பொறுத்த வரைக்கும் வீசாவும் நானே தான் புக் பண்ணிட்டேன், மற்றவங்கள வச்சு வீசா எடுக்கலை. அதுக்கு வந்து 25 US dollar, அது வந்து 2,300 ரூபா. நார்மலாக எல்லாரும் ஏர்போர்ட்லேருந்து வெளியில் போகும்போதும் ஏர்போர்ட்டை நோக்கி உள்ளே போகும்போதும் டாக்ஸி தான் எடுப்பாங்க. இது வந்து நார்மலாக இயற்கையாக உண்டானது. கொஞ்சம் நீங்கள் படிச்சுட்டு போனீங்கன்னா அந்த 49ஆம் நம்பர் பஸ் இருக்குது ஹொனாயிலேருந்து சிட்டிக்குள்ளே போகிறதுக்கு 9 கிலோமீட்டர். இந்த 9 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறதுக்கு சாதாரணமாக ஒரு டாக்ஸி எடுத்தீங்கன்னா 1000 ரூபா அவங்க நாட்டு காசுக்கு, நம்ம நாட்டு காசுக்கு 1000 ரூபா ஆகும். இதே டவுன் பஸ்ஸில் போகும்போது நான் 23 ரூபாயில் நான் தங்கக்கூடிய ஹோட்டலுக்கு போய் சேர்ந்துட்டேன். அதே மாதிரி இங்கே சென்னை வந்து திரும்பி வரும்போது எவ்வளோ ஆகுது டாக்ஸியில் எங்கள் வீட்டுக்கு வந்து சேர்றதுக்கு கிட்டத்தட்ட அதே ஒரு 1000 ரூபாய்க்கிட்ட வர்றாப்புல இருந்துச்சு. சென்னை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்லேருந்து கொஞ்சம் தூரம் நடந்தோம்னாலே நம்மளுடைய மெட்ரோ ஸ்டேஷன் வந்துடுது. 40 ரூபா டிக்கெட்டு. 40 ரூபா டிக்கெட்டில் நீங்கள் சென்ட்ரல் போய் இறங்கிக்கலாம், இல்லை கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்லேயும் இறங்கிக்கலாம். நான் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் இறங்கி அங்கேருந்து இன்னொரு 13 ரூபா கொடுத்தா எங்கள் வீட்டுக்கிட்டே வந்து இறங்கிட்டு அங்கேருந்து ஒரு 300 மீட்டர் நடந்துட்டா வீடு வந்து சேர்ந்துருச்சு. 1000 ரூபா செலவுக்கு 53 ரூபாயிலேயே முடிக்கக்கூடிய லெவலில் செலவும் கம்மியாக போகணும். அப்படின்னும் போது அங்கே கிராப்னு ஒரு ஆப் இருக்குது. கிராப்ன்றது நம்மளுடைய ஓலா, ஊபர் அது மாதிரி உண்டானது. அதில் வந்து நம்மளுடைய டெபிட் கார்டையும் உள்ளேயே சேர்த்து வச்சுக்கலாம். சேர்த்தாச்சு. போய் இறங்குனா எங்கே வேணாலும் போகணுன்னாலும் ஒரு டூ வீலரை புக் பண்ணோம்னா 70 ரூபா 80 ரூபா. வந்தோடனே அவங்க மொழியில் அவர் குட் மார்னிங் சொல்லுவார், சிரிப்பார், அன்பாக பேசுவார். வண்டியில் ஏறி உட்காருவோம். நம்மக்கிட்ட இருக்கிற லக்கேஜையும் வாங்கி அவர் முன்னாடி வச்சுக்குவார். அழகாக போய் சேர வேண்டிய இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்துருவார்.
அதுக்கு ஆல்ரெடி பணம் கொடுத்தாச்சு. போய் இறங்கினோடனே நம்மக்கிட்ட நன்றி சொல்லுவார், கையை கொடுக்குவார். நம்மக்கிட்ட முதல்ல போனோடனே ஹெல்மெட் கொடுத்துருப்பார். அந்த ஹெல்மெட்டை திரும்பி வாங்கிக்குவார். சிரித்த முகமாக அவன் போயிடுவார், நம்ம சிரித்த முகமாக நம்மக்கிட்ட வந்துடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு வசதி இருக்கிறத நான் நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கிட்டதுனால எனக்கு டாக்ஸி செலவே அங்கே ஏற்படலை. பூக்கோ தீவுகளில், பூக்கோ ஐலண்டில் இருந்தேன். அந்த தீவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் தீம் பார்க் இருக்குது. அந்த தீம் பார்க்கை சேர்ந்தவங்க இலவச பஸ்ஸு எங்கேருந்து ஏர்போர்ட்லேருந்து நகரோட மத்திய பகுதிக்கு இலவச பஸ்ஸு விடுறாங்க, ஏசி பஸ்ஸு. நான் அந்த இலவச பஸ்ஸை தான் அந்த தீவில் இருந்த வரைக்கும் உபயோகிச்சுக்கிட்டேன். மத்திய பகுதி வந்து அகலம் வந்து 15 கிலோமீட்ரு தீவோட அகலம், தீவோட நீளம் வந்து 50 கிலோமீட்ரு. இந்த 50 × 15 இது எங்கே போனாலும் சரி அந்த ஊரில் பஸ்ஸு இலவச பஸ்ஸை தான் உபயோகித்தேன். ஏசி பஸ்ஸு, இலவச பஸ்ஸுன்னு படிக்கட்டு உடஞ்சி தொங்கிக்கிட்டு இருக்கோம், நம்மளை போய்கிட்டு ஒரு மாதிரி போய் பேசிடுவாங்க அப்படின்னா பயப்பட வேண்டாம். நல்ல ஏசி பஸ்ஸு, உட்கார்றதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அந்த மாதிரி இலவச பஸ்ஸு. நான் ஹோட்டல் புக் பண்ணதெல்லாம் வந்து ரெண்டு ஆப்பு, ஒன்று வந்து Booking.com இல்லாட்டி அகோடா அப்படின்றது. இந்த அகோடா அண்டு Booking.comல ரேட்டிங் வந்து ரிவ்யூஸ் ரேட்டிங் வந்து 10 மதிப்பெண் வச்சுருப்பாங்க. 10க்கு 7 உண்டான மதிப்பெண். ஒரு 3000 பேர் ரிவ்யூஸ் போட்டிருக்காங்க, அதுக்கு 10க்கு 7 வந்திருக்குன்னா சூப்பர் ஹோட்டல் அப்படின்னு அர்த்தம். நல்ல ஹோட்டல்களாக செலக்ட் பண்ணி சிட்டி சென்டர்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டருக்கு தள்ளி, சிட்டி சென்டர் தான் அந்த ஊரில் முக்கியமான பகுதியாக இருக்கும். சிட்டி சென்டர் பக்கத்துலேயே ரூம் போட்டால் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். எனக்கும் அந்த கிராப்ன்ற 2 வீலர் ஆப் இருக்குது, அதில் எங்கே வேணாலும் போய் இறங்கிக்கலாம். 30 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா, 60 ரூபாய்க்குள்ளே தான் ஆக போகுது. ஏடிஎம்மில் அங்கே போய் பணம் எடுக்கிறத அவாய்ட் பண்ணிடுங்க. அப்புறம் ஒவ்வொரு பேங்க்குக்கும் ஒவ்வொரு கமிஷன் வச்சுருப்பாங்க. ஒரு கார்டை யூஸ் பண்ண டாலராக மாற்றிங்க. $100 is equal to 27 லட்சம் வியட்நாம் டாங். இதே $20 நோட்டாக இருக்கக்கூடிய 100 US டாலருக்கு அவங்க கொடுக்கறது 26 லட்சம் டாங். அதாவது 1 லட்சம் டாங்குன்றது கம்மியாக இருக்கும். 1 லட்சம் டாங்குன்றது 350 ரூபாய்க்கு ஈக்குவல். நமக்கு 350 ரூபா தேவையில்லாமல் நம்ம கையை விட்டு போகும். ஸோ இங்கேருந்து போகும்போது ரொம்ப உதிரி சில்லறையாக யூஎஸ் டாலராக மாற்றாதீங்க. 100 ரூபா, 100, $100, $100, $100ன்ட்டு எடுத்துகிட்டு போனீங்கன்னா அது ரொம்ப வசதியாக இருக்கும். இதில் வந்து உங்களுடைய பண இழப்புகளை குறைச்சிக்கலாம். எக்கானமி கிளாஸ் அப்படின்னு போகும்போது 7 கிலோ தான், 115 சென்டிமீட்டர் நீளம் அகலம் உயரம் சேர்த்து 115 சென்டிமீட்டர் இருக்கலாம். 7 கிலோ தான் வெயிட் வச்சுக்கலாம். 7200 7300 வரைக்கும் இருந்ததுன்னா விட்டுருவாங்க.
2 பேக், ஒரு பெட்டியை வந்து மேலே வச்சுக்கிறாப்புல சின்னதாக 115 சென்டிமீட்டர், இன்னொன்று 80 சென்டிமீட்டர், நீள அகல உயரம் சேர்த்து 80 சென்டிமீட்டர் கிலோக்குள்ளே தான் மெயின்டைன் பண்ணேன். அந்த பெட்டியையும் இப்போ அளவையும் காமிக்கிறேன் உங்களுக்கு. நான் என்ன எடுத்துகிட்டு போனேன்றதை காமிக்கிறேன். அது
குறைந்தபட்சம் என்ன துணிமணிகள் பேக்கில் உங்கள் பேக்கில் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 7300க்கு நீங்கள் வெயிட்டை கொண்டாந்தே, நீங்கள் 7300க்கு உண்டான என்னென்ன ஐட்டங்களை எடுத்துகிட்டு போனீங்க? 2 பேண்ட்டுங்க, போட்டுக்கிட்டு இருக்க பேண்ட்டை தவிர ஆக்சுவலாக இந்த பேண்ட்டை தான் வந்து மாட்டிக்கணும். இதான் வெயிட் ஜாஸ்தி இருக்கும். ஜீன்ஸு, ஒரு சாதா பேண்ட்டு, ஒரு ட்ரௌசர், அது போக மாட்டிக்கிட்டு இருக்க பேண்ட்டு ஒன்று தேவைப்படுமேன்னு சொல்கிறதுக்காக ஒரு துண்டு, டிஷர்ட்டு தான், சட்டையெல்லாம் கிடையாது. 1 2 3 4 5 6 டிஷர்ட். துவைக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா அதுக்காக தான் இந்த 6 டிஷர்ட். 3 கர்ச்சீஃப், 1 2 3, இப்போ பையில் இருக்கிற ஒரு கர்ச்சீஃப், 3 ஜோடி சாக்ஸு, கையில் இருக்கிறதுக்கு ஒரு ஜோடி சாக்ஸ் இருக்குது, துண்டு வச்சுருக்கோம். இன்னர் வேரில் 3, ஒரு ஜோடி செருப்பு, ஒரு ஜெர்கின், குளிருக்காக போட்டுக்கக்கூடிய ஒரு இன்னர் வேரு, ஒரு இன்னர் டிஷர்ட், இது போக ஒரு குல்லா. இவ்வளோ தான் ட்ரெஸ்ஸு. இதுக்கு மேலே எதுவும் தேவையில்லை. இதில் வெயிட்டான ஐட்டங்களை ஃப்ளைட்டில் இருக்கும்போது போட்டுக்கணும். இப்போ இந்த ஜெர்கின் வந்து நிறைய இடத்த அடைக்கும், அதனால் கையில் வச்சுக்கணும், மாட்டிக்கணும். ஜீன்ஸு அதே மாதிரி இடத்தையும் அடைக்கும், வெயிட்டு கூட. அது மாதிரி உள்ளுக்குள்ளேயே எந்த டிஷர்ட் வெயிட்டாக இருக்கோ அந்த டிஷர்ட்டை மாட்டிக்கணும். இமிக்ரேஷன்லேயோ இல்லை கஸ்டம்ஸ்லேயோ உங்களை நிப்பாட்டி செக் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கிறாப்புல சுலபமான ஆளாக தெரிஞ்சால் தான் நீங்கள் அவங்க டக்குன்னு விட்ருவாங்க. இந்த மாதிரி கவர்ன்றது டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது, அவங்களுடைய எக்ஸ்ரேல ஈஸியாக இருக்கும். இதில் வந்து என்னுடைய டாய்லெட்ரிஸு, ஷேவிங்கு, பல் தேய்க்க, தடவிக்கிறதுக்கு க்ரீம், இதுதான் இதில் உண்டானது. அதுக்கு அடுத்து இதில் வந்து சுகர் இருந்தால் சுகருக்கு உண்டான மாத்திரை, கொலஸ்ட்ரால் மாத்திரை, காய்ச்சல் மாத்திரை, வயிறு சரியில்லாமல் போச்சுன்னா அதுக்கு உண்டான மாத்திரை, சளி பிடிச்சா உண்டான மாத்திரை, தொண்டை சரியில்லாமல் போச்சுன்னா உண்டான மாத்திரை, கேஸுக்கு மாத்திரை. இதெல்லாம் தேவைக்கு கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிக்கிறது. இதெல்லாம் கண்டிப்பாக உபயோகம் ஆகுமான்னு கேட்டால் உபயோகமும் ஆகலாம், ஆகாமையும் போயிடலாம். ஆனால் இது கைவசம் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இது போக உங்களுடைய எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல் கேட்கெட்ஸ், அடிஷ்னலாக ஒரு மொபைல் ஃபோன் வச்சுருக்கேன், அதோட சார்ஜர்ஸு, அப்புறம் வந்து பேட்ரி, இயர்ஃபோனு, இது வந்து இன்டர்நேஷ்னல் அடாப்டர். இந்த அடாப்டர் வந்து பல நாடுகளுக்கு உபயோகம் ஆகும். ஏன்னா நம்மளுடைய ப்ளக் பாயிண்ட்டு அவங்களுடைய ப்ளக் பாயிண்ட்டும் ஒத்து போகணும். அதுக்காக இந்த இன்டர்நேஷ்னல் அடாப்டர். இவ்வளோ தான் என்னுடைய டோட்டல். இது போக அடிஷ்னலாக இது இந்த ரெடி டு ஈட்டில் கொஞ்சம் எடுத்து வந்தேன், ஒரு 10 பாக்கெட் கிட்ட. ஸோ வரும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன் ட்ராலி இந்த பெட்டி அப்படின்னு கேட்டால், இதில் ட்ராலி இருக்குது. நம்மளுடைய பேக் பேக்கில் ட்ராலி இல்லை. பத்து பாலும் நம்ம போகிற இடங்கள்ல அங்கே தங்கிடுறோம். ஒரு இடத்துல தங்கிட்டு பெட்டியை வச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியே போகிறோம். அதை வச்சு எடுத்துகிட்டு வர்றதுன்னா எங்கெல்லாம் போகிறோமோ அங்கெல்லாம் அதை முதுகில் வச்சு வர்றதுன்னு இழுத்துட்டு போயிடலாம். ஸோ அந்த ஒரு வசதி இருக்கிறனால இந்த மாதிரி ஒரு பெட்டி கரெக்ட் சைஸாகவும் எனக்கு பொருந்தி போச்சு. வீட்டில் ரெடிமேடாக இருந்துச்சு, அதனால இது ஓகே ஆச்சு. கையில் ஈஸியாக எடுக்கிறாப்புல உங்களுடைய பாஸ்போர்ட்டோட ஜெராக்ஸ் காப்பி, விசாவோட ஜெராக்ஸ் காப்பி. ஏன்னா மொபைலில் இருக்குன்னுலாம் அங்கே சொல்ல முடியாது, அவங்களால தேடி எடுக்க முடியாது. நம்மள மாதிரி ஒரு 500 பேர் க்யூவில் நிற்பாங்க எமிக்ரேஷன் ஆஃபீஸில். அங்கே வந்து நான் மொபைலில் பாருங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது, பிரிண்டட் தான் இருக்கணும். இது வந்து விசா. அப்புறம் உங்களுடைய இன்சூரன்ஸு உங்கள் பாதுகாப்புக்காக. அங்கே எமிக்ரேஷன்லாம் கேட்க மாட்டாங்க, ரிட்டன் டிக்கெட் கேட்பாங்க. அதான் ரிட்டன் டிக்கெட்டு. உள்ளே வந்தோடனே எங்கே ஸ்டே பண்ண போறீங்களோ அந்த ஸ்டே பண்ணக்கூடிய ஹோட்டலோட புக்கிங்க்கு உண்டான ஹார்ட் காப்பி. இவ்வளோதான். இதெல்லாமே போட்டு இந்த மாதிரி ஒரு ஃபோல்டரில் ரெடியாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி 2 ஃபோல்டர் வச்சுக்கிறது, ஒன்று எக்ஸ்ட்ராவாக ஒன்று இருக்கட்டும், உடனே எடுத்து காமிக்கிறதுக்காக ஒன்று. இது போக அடிஷ்னலாக ஒரு பை சர்வீஸ்கள் வந்து 2 இது எடுத்துகிட்டு போகலாம். ஒரு பெட்டி ஒரு பை எடுத்துகிட்டு போகலாம். சென்டிமீட்டர் கூட்டுனா சேர்த்தா 115 சென்டிமீட்டர். இது கரெக்டாக 115 சென்டிமீட்டர் ஆகுது.
ஸோ நான் என்னென்ன ஆப் உபயோகித்தேன் அப்படின்றதையும் ஒரு லிஸ்ட்டாக காமிக்கிறேன், இதையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி போயிட்டு வந்தீங்கன்னா உங்கள் பிரயாணம் ரொம்ப சுலபமாக இருக்கும். கவர்மெண்ட் பஸ்ஸு, டூ வீலர், தங்குறதுக்கு ஹாஸ்டலோ ஹோட்டலோ, போக வேண்டிய இடத்துல ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் பார்கெயின் பண்ணாமல் எந்த இதுவும் நடக்காது. கண்டிப்பாக நீங்கள் பேரம் பேசியே ஆகணும்.